வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு தான். சின்ன கத்திரிக்காயாக பார்த்து வாங்கினீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது உள்ள விதை இல்லாமல் அப்படியே ரொம்ப வெள்ளையாக பஞ்சு மாதிரி இருக்கும். அது மாதிரி கத்திரிக்காயாக வாங்கிட்டு அதை நாலாக காயை ஃபுல்லாக காம்போட கட் பண்ணிடாமல் நாலாக அதை வெட்டிட்டு அதுக்குள்ளார புழு பூச்சி இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அது மாதிரி இருக்கிறத போடாமல் நல்ல கத்திரிக்காயாக போட்டுக்கோங்க. போட்டு வெட்டி வச்சுட்டு அது தண்ணியில் கழுவிட்டு தண்ணியில் வெட்டி போட்டுட்டு எடுத்து எண்ணெயில் கொஞ்சம் ஒரு ஐம்பது எம்எல் கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ, நல்லெண்ணெய் தான் நான் விட்டுருக்கேன். நீங்கள் அது மாதிரி எண்ணெய் விட்டுட்டு நல்லா அந்த கத்திரிக்காயை அதில் போட்டு நல்லா வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா காலை அந்த காய் வந்து அதிலே வேகணும். அந்த அளவுக்கு அதை வதக்கி எடுக்கணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க. வச்சு நல்லா வறுத்து எடுங்க. நல்லா வறுத்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் அந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு. நல்லா எண்ணெயிலே வெந்து தண்ணி மேலே தெரிச்சனால கொஞ்சம் நேரம் மூடி வச்சேன். ஏன்னா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் போட்டிருக்கனால தண்ணி இருந்ததில்ல, அதனால் வெடித்து மேலே வந்தது, தெரிச்சிச்சு எண்ணெய். அதுக்காக மூடி வச்சு பார்த்து நீங்களும் பார்த்து ஜாக்கிரதையாக செய்யுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டா தெரிக்காது. ஃபஸ்ட்டு ஹையில் இருந்தனால சூடாக மேலே தெரிச்சிச்சு. நல்லா இந்த அளவுக்கு பெரட்டி பெரட்டி விட்டு வேகாத பக்கத்தை பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு நல்லா வேக விடுங்க. தொட்டால் அந்த காய் அப்படியே தொடும்போது அப்படியே சாஃப்டாகிடும். அந்த அளவுக்கு அப்போ அப்படி இருந்தால் கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தொட்டாலே காய் எப்படி பார்த்தாலே எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு வெந்த உடனே கத்திரிக்காயை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த எண்ணெயிலே தாளித்து விட்டுக்கலாம். அதுக்காக கத்திரிக்காயை எண்ணெயை வடிச்சிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க.
மெதுவாக எடுங்க, இல்லைன்னா நஸ் அமுக்குன்னா காய் காயை துண்டு துண்டாகிடும். முழுசாக இருந்தால் தான் இது பார்க்கவே அழகாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளார அந்த குழம்பெல்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அந்த எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டுக்கோங்க. ரெண்டு வரமிளகாய், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கடுகு வெடித்த உடனே ஜீரகம் அரை ஸ்பூனு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நூறு கிராமுக்கு மேலே சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் போடணும் அதுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். போட்டு அதையும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு அதை வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை வதக்கின பிறகு தக்காளி வந்து ஒரு ரெண்டு மூணு தக்காளி மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதை அதில் போட்டுக்குவோம். போட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து மூடி வச்சு மூடி வச்சு வச்சு நல்லா தக்காளி வெங்காயம் தெரியாத அளவுக்கு வதக்கணும். எந்த குழம்பாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி வதக்குனீங்கனாலே குழம்பு சூப்பராக இருக்கும். அப்படியே அவசர அவசரமாக வச்சு வெங்காயம் வேகாமல் போட்டிங்கன்னா அது குழம்பு நல்லா இருக்காது. அதனால் நல்லா மூடி வச்சு எண்ணெய் மேலே வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டிருக்கேன், நீங்களும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பாருங்கள், தக்காளியும் தெரியல, வெங்காயம் சுத்தமாக தெரில பாருங்கள். அந்த மாதிரி அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. அதை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூனு போட்டிருக்கேன். எல்லாம் கலந்து அரைச்சது. நீங்கள் மல்லித்தூள் மிளகாத்தூள் இருந்தாலும் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஆனால் குழம்பு மிளகாத்தூள் தான் நல்லாயிருக்கும், எல்லாம் கலந்து அரைச்சது தான். அதே மாதிரி கடையில் இருந்தாலும் போ வாங்கி போட்டுக்கோங்க. போட்டு அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுட்டு அது கொதித்து வத்துறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ கொதி குழம்பு கொதிக்கட்டும். உப்பு தேவையானதை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. இப்போ கொதிச்சிருச்சு.
இப்போ நல்லா கொதித்த பிறகு இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் அதில் சேர்த்துடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம் போடுறேன் நான், நல்லாயிருக்கும் குழம்புக்கு. உங்களுக்கு பிடிக்கலைன்னா போட வேண்டாம். போட்டுட்டு கத்திரிக்காய் அப்படியே ஃபுல்லாக அதில் போட்டுருங்க. நல்லா மு அமுங்குற மாதிரி போட்டு மெதுவாக பிரட்டி விட்டிங்கன்னா உள்ளே முழுகிடும். போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே மூடி வச்சுருங்க. கத்திரிக்காய் மேலே கரண்டியை வச்சு கலக்காமல் சைடில் வச்சு அப்படியே பிரட்டி விட்டிங்கன்னா சூப்பராக கத்திரிக்காய் உடையாமல் வேகும் நல்லா. அது எண்ணெயிலே வதங்கிருச்சு. இப்போ வந்து அந்த உப்பு புளிப்பு எல்லாம் வந்து அதை அது இழுக்கணும் கத்திரிக்காய். அதனால் போட்டு மெதுவாக சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. மேலேயே பச்சை எண்ணெய் விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. சூப்பராக எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மல்லித்தழையை தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்றப்ப திறந்து பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அருமையாக இருக்கும் குழம்பு. வச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி வைக்கிறது. வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.